டேய் என்னடா இது காலையிலேயே நான் பாத்துட்டு இருக்கேன் இந்த மரத்தடிகளையும் கொண்டு இந்த கல்லையும் கொண்டு அங்க இங்கேயும் உருட்டிட்டே இருக்கேன் பழைய காலத்துல உள்ள பொருளையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஏன்டா இப்போ டெக்னாலஜி எவ்வளவு டெவலப் ஆயிட்டு இப்பவும் பழசிய தேடிட்டு இருக்கே பழைய தான் யூஸ் பண்ணியே ஏன்டா இப்படி இருக்கே மாறுடா இன்னும் பழசிலே இருக்கேன் அந்த அரசர் காலத்துல பயன்படுத்தின உடற்பயிற்சிக்கு நல்ல ஒரு பலனை அமைய கூட இந்த கரலாக்கட்டைகளா இருக்கட்டும் நான் வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன் பூசணி கரலாக்கட்டை இது எல்லாமே உடலுக்கு டேய் நம்ம இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ எக்ஸைஸ் இருக்கு நம்ம உடற்பயிற்சி எல்லா உடற்பயிற்சியுமே நல்ல உடற்பயிற்சி எதையுமே வந்துட்டு நம்ம தப்பு சொல்லுக்கில்ல எல்லாமே பண்ணுற நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தான் ஆனால் நம்ம பழைய உடற்பயிற்சிகளும் நம்ம நேரம் கிடைக்கும் போது செய்கிறது வந்துட்டு நமக்கு எவ்வளோ பலம் கிடைக்கும் தெரியுமா அதே போலவே அந்த காலத்தில் பல சிற்பங்களாக இருக்கட்டும் நிறைய வந்துட்டு அந்த காலத்தில் சின்ன சின்ன அவங்க பழைய காலத்து முதல்கள் பயன்படுத்தின புக்ஸாக இருக்கட்டும் அவங்க எழுதின வரிகளாக இருக்கட்டும் நிறைய வந்துட்டு அவங்க வந்துட்டு கரை நேயமா செய்யக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் அவங்க வந்துட்டு அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஏடுகளா இருக்கட்டும் ஏன் நம்ம தாத்தா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அவங்க அந்த கூட கம்பி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களா இருக்குது சின்ன சின்ன பொருட்கள் கைவினை பொருட்கள் ஏன் அவங்க வந்து சொல்லி தந்த பல பாடங்கள் இருக்கும் நம்ம வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் வீட்டில் இருக்கும்போது வந்துட்டு அவங்க சொல்லும்போது நிறைய விஷயங்கள் நம்ம கேட்க மாட்டோம் ஆனால் அந்த விஷயங்கள் நம்ம வந்துட்டு இப்போ வந்து நம்ம அதை நிறைய பேர் தேடுறாங்க ஐயோ தாத்தா பாட்டி நம்ம வீட்டில் இருந்தாச்சுன்னா அவங்க சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நம்ம கேட்கல இன்னும் நிறைய கற்றுக்கலாமே ஏன் சில வந்துட்டு சின்ன சின்ன மருத்துவ குறிப்புகளாக இருக்கட்டும் அது போலவே அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் உள்ள நிறைய கதைகளாக இருக்கட்டும் நம்ம வந்துட்டு நிறைய வந்துட்டு நம்ம வந்து, அந்த காலத்தில் மிஸ் பண்ண வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு இப்போவும் நம்ம வந்துட்டு அந்த பழைய தேடுதலையாக நம்ம ஊதாதையர்கள் நம்ம வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க நமக்கு விட்டு சென்ற ஏதாவது பொருட்கள் நம்ம வீடுகளில் இருக்கும் நம்ம அது வந்துட்டு நம்ம தேடும் போது ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்கும் அந்த பொருட்களை நம்ம பத்திரமா பாதுகாக்கும் போது என்னைக்குமே அது வந்துட்டு பெரிய பொக்கிஷம் அந்த பொருட்களாக இருக்கட்டும் அவங்க எழுதி வச்சிருக்கிற நோட்ஸுகளாக இருக்கட்டும் அது இன்னும் இல்லாட்டாலும் வருங்கால தலைமுறைக்கு நமக்கு ஏன் இன்னையும் இல்லை என்னையும் சரி அடுத்த தலைமுறைக்கும் அது கண்டிப்பா நல்ல பயனுள்ளதா இருக்கும் சின்ன சின்ன குறிப்புகளாக நோட்ஸ்களாக